அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில் தினசரி இரண்டு வேளை உணவு பசி தீர்ப்பது பரம புண்ணியம்.
தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
குருவருள் திருவருள் துணையால் சென்னை வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை தினசரி பல்வேறு தருமசாலைகள் மூலம் தினசரி 2000 மக்கள் பசி போக்கும் சமுதாய பணியை செய்து வருகிறது.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
மேலும் சென்னை அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில் நோயாளிகளின் அட்டண்டர்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு மற்றும் மற்ற மாநிலங்களிலிருந்து உணவிற்காக அல்லாடுவதை நேரில் கண்டு உணர்ந்து தினசரி தொடர்ந்து உணவு வழங்க முடிவு செய்து சென்னை வேளச்சேரி தர்மசாலையில் உணவு தயாரித்து டாடா ஏஸ் வாகனத்தில் கொண்டு செல்லப்பட்டு நேரடியாக மருத்துவமனையில் பிரார்த்தனையுடன் தினசரி நேரம் தவறாது உணவு வழங்கப்படுகிறது.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
வாகனத்தில் தேடிச் சென்று சோறும் நீரும்.
தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
மேலும் பல்வேறு கிராம தர்ம சாலைகள் மூலம் இன்று 2000 அன்பர்களின் பசி போக்கிய நல்ல உள்ளங்களை, மனித தெய்வங்களை வாழ்த்தி மகிழ்கிறோம், வணங்கி மகிழ்கிறோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தீபம் அறக்கட்டளை வேளச்சேரி.
வகுக்கும் வழியிலை
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
பழம்பாராக்கும் கதியிலை பாரில் நல்லவர் பால் சென்று பிச்சைதான் இல்லை இல்லை.
தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.